வணக்கம் உறவுகளே, ஆல் இந்தியா டிரைவர் பிரபாகரன், சவுதி அரேபியா ரியாத்துலேருந்து. விசானா ஃப்ரீ விசாங்கிறது எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாருமே நம்மள்ட்ட கேட்குறாங்க, எனக்கு வந்து சவுதியில் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா வந்து எனக்கு விசா ஃப்ரீயாக கொடுப்பாங்க, டிக்கெட் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, எனக்கு இக்காமா ஃப்ரீயாக அடித்து கொடுப்பாங்க, லைசன்ஸ் எனக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க, நான் நாட்டில் இருந்தாலும் எனக்கு வந்து ஃப்ரீயாகவே இங்கேருந்து எனக்கு விசா அனுப்பிவிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் வந்து ஃப்ரீன்னு பார்த்திங்கன்னா வந்து சவுதி அரேபியா பொறுத்தவரையும் வந்து ஃப்ரீ கிடையாதுங்க. நம்ம நாட்டில் தான் வந்து இலவசம் இலவசம்னு சொல்லி அன்று முதல் இன்று வரை இன்னும் பிற்கால காலம் வரை இலவச பொருளுக்கு இலவச பொருளுக்கு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம நாட்டிலையும் வந்து சவுதி அரேபியாவிலும் வந்து நமக்கு எல்லாமே இலவசமாக பண்ணி கொடுப்பாங்கன்னா அது வந்து இலவசம் கிடையாதுங்க. யாருமே இலவசமாக பண்ணி கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? அதுக்கு முன்பு நம்ம ரெகுலராக நம்ம வீடியோ வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேலை வாய்ப்பை பற்றி தான் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சவுதி லைசன்ஸ் உள்ள டிரைவர்களும் சரி, இல்லை புதிய லைசன்ஸ் உள்ள டிரைவர்களும் சரி, இல்லை வேறு நாட்டில் உள்ள லைசன்ஸ் உள்ள டிரைவர்களுக்கும் நம்ம வந்து ரெகுலராக நம்ம சேனல் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணாங்க, அவங்க வந்து வேலை வாய்ப்பை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு முன்பு பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரீ விசானா என்ன அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிறானுங்க, சரிங்களா? அதை வந்து நான் 5 வருஷம் கழித்து நான் ஊருக்கு போகும்போது போயிருக்கேங்க, இப்போ வரும்போது என்னங்க ரூல்ஸ் இப்படி இருக்குது, அப்போது ரூல்ஸ் வந்து இப்படி கிடையாது, நான் வரும்போது அப்போ வரும்போது நான் இவ்வளோ தான் செலவு பண்ணிட்டு வந்தேன், இப்போ வந்து இவ்வளோ செலவாகுது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு சில நண்பர்கள் கேட்டிருக்காங்க என்னட்ட. இப்போ வந்து எதுக்குங்க விசா இவ்வளோ செலவாகுது, ஸ்டாம்பிங் எதுக்கு இவ்வளோ செலவாகுது, அப்போ வந்து எனக்கு இவ்வளோ தான் இருந்துச்சு, இப்போ இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு கருத்து கொடுக்குறாங்க, இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ விசாங்கிறது வந்து அது யாருக்கு பொருந்துங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹவுஸ் டிரைவர் மொத்தம் வந்து ஒரு 5 நாளைக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ணுவேங்க. இந்த 5 நாள் உள்ள வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரபு நாடுகள், அதாவது சவுதி அரேபியாவுக்கு வரலாமா வரக்கூடாதா, எவ்வளோ செலவாகும், எவ்வளோ செலவாகுது, ப்ராசஸிங் எப்படி பண்ணுறாங்க, எத்தனை நாளாக பண்ணி செஞ்சு கொடுக்குறாங்க, ப்ராசஸிங் எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். ரெகுலராக 5 நாளைக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ணுவேன், அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஃப்ரீ விசாங்கிறது அது எப்படின்னா வந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஹோட்டல் வைக்கணும், இல்லை வந்து ஒரு தனியாக ஒரு கார் எடுத்து நம்ம ஓட்டணும், இல்லை வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்கணும், இல்லை மொபைல் ஷோரூம் வைக்கணும், ஒரு காய்கறி கடை வைக்கணும், ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணோம்னா வந்து ஃப்ரீ விசா வந்தால் மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். இந்த ஃப்ரீ விசாங்கிறது யார் அதிகமாக பயன்படுத்திக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேரளா நபர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா. கேரளா உள்ளவங்க தான் வந்து அதிகமாக வந்து 90% வந்து அவங்க தான் பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம தமிழர்கள் வந்து யாருமே வந்து பயன்படுத்திக்கல. ஏன்னா வந்து நம்ம எல்லாமே வந்து ஹவுஸ் டிரைவருக்கு தான் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க தான் இது மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. ஃப்ரீ விசா பொறுத்தவரை எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 15,000 ரியால் செலவாகும். 10,000 ரியாலேருந்து 15,000 ரியால் செலவாகும். இதுக்கு வந்து சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சவுதிக்காரங்க சப்போர்ட் இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும். இப்போ ஒரு கேரளாக்காரங்க ஃப்ரெண்டு நம்ம பிடிச்சி வச்சுட்டோம்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து ஃப்ரீயாக வரணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், எனக்கு விசா வேணும், யாரை பிடிக்கணும், யாரை கேட்கலாம் அப்படின்னா வந்து அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வந்து அவங்களோட சவுதியை வச்சு பேசுவாங்க.
அப்போ வந்து சவுதி வந்து விசா வாங்கி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த விசா பார்த்தீங்கன்னா வந்து 10,000 ரியாலேருந்து 15,000 ரியால் வரும். ஆனால் மேக்ஸிமம் வந்து ஒரு 10,000 ரியால் செலவாகுச்சுங்களேன், 5,000 ரியால் அவங்களோட கமிஷன் போயிடும். ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து மெடிக்கல் போடணும். இங்கே நம்ம வந்துட்டோம்னா மெடிக்கல் போடணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1,500 செலவாகுதுன்னு வச்சுங்களேன், ஒரு 500 ரியால் அவங்க கைக்கு கிடைக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா இக்காம் அடிக்கணும். ஓகேங்களா? இந்த இக்காம் அடிக்கிறதுக்கு ஒரு 2 பேருக்கும் இக்காம் அடிக்கிறதுக்கு ஒரு 3,000 ரியால் செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மினிமம் சொல்கிறேன், ஒரு 3,000 ரியால் செலவாகுதுன்னா ஒரு 2,000 ரியால் செலவாகுதுன்னா 3,000 ரியால் கேட்பாங்க. அப்போ 1,000 ரியால் அவங்களுக்கு கமிஷன். ஓகேங்களா? அடுத்து நம்ம 3 வருஷம் கழித்து நம்ம ஊருக்கு போகிறோம், இல்லை நம்மளும் ஊருக்கு போகிறோம், இல்லை நம்ம ஒய்ஃபோ குழந்தைங்களோ ஊருக்கு போகிறாங்க அப்படின்னா வந்து அவங்க லீவு எழுதி கொடுப்பாங்க. லீவில் போனால் மட்டும்தான் அவங்க இப்போ எழுதி கொடுக்கும்போது வந்து அவங்க சவுதியோட சிக்னேச்சர் வேணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து போக முடியும். அப்போ வந்து லீவு கேட்கும்போது வந்து ஒரு 2,000 ரியால் கேட்குறாங்கன்னா, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1,000 ரியால் கேட்குறாங்கன்னா 1,000 ரியால் கொடுத்தோம்னா அவங்க வந்து நமக்கு வந்து 3 மாதம் லீவு எழுதி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ப்ளஸ் வந்து இக்கம்மா முடிஞ்சிருச்சுங்க, 5 வருஷம் இக்கம்மா முடிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து இக்கம்மாவுக்கு ரினியூல் பண்ணுறதுக்கு ஒரு 1,000 ரியால்லேருந்து 1,500 ரியால் கேட்பாங்க. இதுதான் ஃப்ரீ விசாங்கிறது. ஓகேங்களா? எல்லாரும் எனக்கு வந்து ஃப்ரீ விசா கொடுத்துருவாங்க, ஃப்ரீயாக டிக்கெட்டு கொடுத்துருவாங்க, ஃப்ரீயாக எனக்கு வந்து வக்காலா பண்ணி கொடுப்பாங்க, ஃப்ரீயாக எனக்கு வந்து லைசன்ஸை கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வந்து இது வந்து சாத்தியம் கிடையாது. 90% வந்து இது சாத்தியம் கிடையாதுங்க. சரிங்களா? அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த இது சாத்தியம் கிடையாது. இந்த டிரைவர் விசா எப்படி, ஹவுஸ் டிரைவர் விசா எப்படி, மக்தப் டிரைவர் விசா எப்படி, விசா ப்ராசஸிங் எப்படி அப்படிங்கிறது எல்லாமே ரெகுலராக நான் 5 நாளைக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ணுவேன். அப்போ இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அடுத்து நீங்கள் வந்து அரபு நாட்டுகள் வர்றதும் வராதும் நீங்கள் கரெக்டாக முடிவு பண்ண முடியுங்க. சரிங்களா? அதனால் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. நன்றி, வணக்கம். இது போன்ற மீண்டும் சுவாரஸ்யமான ஒரு வீடியோவில் வர்றேன். உங்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுப்பேன், நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வேலை வாய்ப்பு இதில் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.